அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 title winner யார் அப்படிங்கிற ஒரு குழு வந்து இப்போ கிடச்சிருக்குங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள். இவங்க தான் வந்து Bigg Boss சீசன் 8 வந்து TITLE WINNER அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சியாக இருக்குது. ஏன்னா வந்து அசீம் அண்ணா சீசனில் இருக்கட்டும், அதே மாதிரி ஆரி அண்ணா சீசனில் இருக்கட்டும், இதே மாதிரி தான் அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து எதிர்கொண்டு அவங்க ஒரு கேம் ஆடி அந்த கேம்னால் அந்த வீடே சேர்ந்து அவங்க ஒரு ஆளை வந்து எதுக்கும். அந்த மாதிரி கட்டங்களில் அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கும் போது நிற்கும் போது, அதுவும் ஆரியனை வந்து வெளியே நிற்பார். அப்போ Bigg Boss வந்து அப்படியே அந்த ஜூமில் வந்து வைப்பாங்க, Bigg Boss அப்படின்னு சொல்லி கீழே வந்து ஆரியன் நிற்பார். அதே மாதிரி தான் வந்து அப்படியே அசீமா நிற்பார். அப்படியே கொண்டு வந்து எல்லோரும் சேர்ந்து வீடே சேர்ந்து வந்து ஒரு ஆளை வந்து எதிர்க்கும். அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் என்னென்னா அந்த வின் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி இந்த Bigg Boss 8இல் இந்த வீடே சேர்ந்து வந்து ஒருத்தவங்களை எதிர்க்குது, ஒருத்தவங்களை வந்து அழிக்கணும்னு பார்க்குது, அவங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஆள் யாருன்னா Soundharya தான். அதனால தான் Bigg Boss வந்து நேற்றைக்கு லைவில் வந்து ஜெஃப்ரி தன் கூட இருக்க நண்பன் வந்து தப்பு செஞ்சால் கூட அந்த தப்பை தட்டி கேட்டு அதனால் வந்து ஜெஃப்ரி வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அவன் வந்து ஒரு மார்க்கமாக பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால் ஜாக்லின் எல்லாமே பிரிஞ்சு இவங்க என்னென்னா அதோட அந்த வீட்டில் இருக்க எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே ஆள் Soundharyaவை டார்கெட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவங்க வந்து இப்படி சோகமாக படுத்துருக்காங்க. உடனே வந்து அந்த Bigg Boss வந்து அதை காட்டுறாரு. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சிருது Bigg Boss சீசன் 8 உண்மையாலுமே மக்கள் சப்போர்ட் இருக்க டைட்டில் வின்னருக்கு தகுதியான ஒரு நபர் வந்து யாருன்னா நம்ம Soundharya அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோடு உள்ளே போயிருக்கான். மிச்சர் சாப்பிட்ற முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடலாம். முத்துக்குமரன் நல்லவன் தான், வல்லவன் தான், யாரையும் துன்புறுத்த மாட்டான். இன்னொன்று அதே மாதிரி அடுத்த கேம் விளாட மாட்டான். புரியுதுங்களா? கேமே விளாடாமல் ஒன்றுமே பண்ணாமல், ஏன்னா இவன் கேம் விளாண்டாதான் வீட்டில் இருக்க எல்லாரும் எதிர்ப்பாங்க, இவனை யாரும் எதிர்க்க போகிறதே கிடையாது. இவன் என்ன பண்ணுவான், எல்லாரோடையும் வந்து மிங்கிளாகி எல்லாரோடையும் வந்து அமைதியாக சார்ந்த சுரூபியாக இருந்துட்டு நல்லவன் போல் நடித்து கொண்டு ஒரு வேலையை பார்த்துட்டு என்ன பண்ணுறான், டைட்டில் வின்னர் அடிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் மக்கள் சப்போர்ட் இருக்கிற எல்லா சீசன்கள்லையும் நேர்மையாக கேம் விளாண்டவங்களுக்கு தான் டைட்டில் கிடச்சிருக்கு. இந்த சீசனில் அதே மாதிரி சவுண்டு கிடச்சாதான் அது நேர்மையாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.